அனைவருக்கும் என் மாலை வணக்கம். இந்த மேடையில் என்னோடய இசையமைப்பாளர்கள் வித்யாசாகர், ஈமான் அவர்களும் வந்திருக்கிறாங்க. இதில் முக்கியமாக வந்து வித்யாசாகரை பற்றி நான் கொஞ்சம் நிறைய பேசணும். நான் இப்போ அவரே சொன்னார், வித்யாசாகரே சொன்னார், எனக்கு தமிழ் மேலே ரொம்ப ஆர்வம் அதிகம்னு சொல்லிட்டு. ஸோ அவரோட எளிமை எனக்கு ரொம்ப பிடிக்கும். போலாம் உன்வாசம் படத்துக்கு வந்து அவர் கொடுத்த இசை வந்து இன்றைக்கி வந்து நிறைய பேர் அதை பற்றி பேசுவாங்க. ஒரு அற்புதமான ஒரு இசையமைப்பாளர். யுகபாரதியும் அவரை பற்றி நிறைய சொல்லுவார். கவிஞருக்கும் ரொம்ப பிடித்த ஒரு இசையமைப்பாளர் அப்படிங்கிறதுல வந்து எந்த விதமான மாற்றமும் இல்லை. திடீர்னு கவிஞர் வந்து ஒரு நாள் புத்தக வெளியீட்டு விழா அப்படின்னு சொன்னார். நான் ஊருக்கு கிளம்பிட்டு இருந்தேன். சரி, புத்தகம் கொடுத்துருப்பாங்க கவிஞரே அப்படின்னு நான் வந்து பார்க்குறேன் அப்படின்னு சொன்னேன். இவ்வளோ புத்தகங்களை கொடுப்பாருன்னு நான் எதிர்பார்க்கல. பட் இவ்வளோ எழுத அவருக்கு எங்கே டைம் கிடச்சிதுன்னு எனக்கு தெரியல. நிறைய லிரிக்ஸ் எழுதிட்டு இருக்கிறதுனால எப்படி இவருக்கு வந்து இவ்வளோ டைம் கிடச்சி இவ்வளோ புத்தகங்கள் எழுதியிருக்காரு அப்படிங்கிறது வந்து ரொம்ப ஒரு ஆச்சரியமான ஒரு விஷயமா இருந்தது. அதான் தனக்கான டைமத்தை வந்து அவர் அழகாக ஒதுக்கிக்கிறார். அது எப்படி அவருக்கு அந்த இயல்பு கிடைக்கிது அப்படின்னு எனக்கு தெரியல. ஏன்னா ஒரு பரபரப்பான சூழ்நிலையில் நம்ம எங்கே இருக்கோம்னு சில சமயம் நமக்கு தெரியாமல் போயிடுது. பட் அந்த சூழல்லையும் கொஞ்சம் நிதானமாக நின்று எழுதக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைக்கும் அப்படிங்கிறது வந்து பெரிய விஷயம். அதனால் கவிஞர்கிட்டேருந்து சில விஷயங்கள் கற்றுக்கக்கூடிய விஷயங்கள் இது ஒரு அற்புதமான ஒரு விஷயம். தஞ்சாவூரில் என்னுடைய அங்கிள் ஒருத்தவங்க பேங்க்கில் ஒர்க் பண்ணிகிட்ருப்பாங்க, பாண்டியன்னு சொல்லி. அப்போவே வந்து கவிஞர் வந்து புத்தகங்களை எழுதி, அவரும் பத்து அப்படிங்கிற கவிஞரோட நண்பரும் ரெண்டு பேரும் ரொம்ப நண்பர்கள். அப்போவே வந்து அந்த புத்தகங்களை கவிதையை எழுதி அவர்கிட்ட படித்து காமிக்கிறது, அப்போ அதுக்கு அவங்க கருத்துக்கள் கூறுறது. அப்போவே எனக்கு வந்து என்னோடய அங்கிள் சொல்லுவார், பாரதின்னு இங்கே ஒருத்தர் இருக்காருப்பா, அவர் நல்லா கவிதையெல்லாம் எழுதிட்டுருக்கிறாரு, நீ யூஸ் பண்ணிக்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்தார். அந்த நேரம் தான் வந்து பல்லாங்குழியில் பாட்டு எழுதி வந்தார் கவிஞரை. அப்போலேருந்து எனக்கு அவர் எனக்கு பரிச்சயமாக இருந்தால் கூட எனக்கு வந்து கவிஞர் அறிமுகப்படுத்தினது வந்து லிங்குசாமி தான். அந்த தீபாவளி படத்தில் ஒரு பாட்டுக்காக எனக்கு அறிமுகப்படுத்தினார். அவரோட எளிமை எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அந்த படத்தில் மொத்தமாக வந்து முத்துக்குமார் தான் எழுதிட்டு இருந்தார் எனக்கு.
ரொம்ப அற்புதமான பாடல்கள் போகாதே மாதிரி அற்புதமான பாடல்கள்லாம் முத்துக்குமார் எழுதிட்டு இருக்கும்போது கவிஞருக்கு மேலே எனக்கு கொஞ்சம் டவுட் இருந்தது. பட் ஆனால் கண்ணன் வேலை அப்படிங்கிற பாட்டை வந்து ரொம்ப அழகாக எனக்கு எந்த விதமான குழப்பமும் இல்லாமல் என்ன கண்டென்ட் அப்படின்னு கேட்பார். அது சொன்ன உடனே ரொம்ப அழகாக சிறப்பாக எனக்கு எழுதி கொடுத்துருவார். ஸோ அந்த குழப்பம் அப்படிங்கிறது வந்து அவர்கிட்ட இருக்காது, ரொம்ப தெளிவாக இருப்பார். ஏன்னா கம்போசிங்கில் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் வந்து தெளிவு தான். ஒரு இசையமைப்பாளரை நம்ம சந்திக்கும்போது வைரமுத்து சார் அடிக்கடி சொல்லுவார், கவிதை எழுதும்போது கேட்பார், எனக்கு கதை கூட தேவையில்லை எழில், இந்த பாடலில் நீ சொல்ல வரும் கருத்து என்ன அப்படின்னு சொல்லி கேட்பார். ஸோ அந்த மாதிரி ஒரு தெளிவு இருக்கணும். அப்போ அந்த தெளிவு இருக்கும்போது தான் நம்ம வந்து ஒரு இசையமைப்பாளர்கிட்ட வந்து நமக்கு என்ன பாடல் வேணும் அப்படிங்கிறத நம்ம குழப்பம் இல்லாமல் சொல்ல முடியும். லவ் சாங்கா இல்லை ஒரு என்ன சுச்சுவேஷன் அப்படிங்கிறத வந்து கரெக்டாக சொல்லிட்டோம்னா நமக்கு வந்து அது ரொம்ப ஈஸியாக இருக்கும். அந்த வகையில் வந்து அதற்கான எல்லா சூழலையும் வந்து எடுத்துக்குவார். இப்போ இமான் கூட கம்போசிங் அப்படின்னா எனக்கு வந்து பாதி கவலைகள் குறைஞ்சிரும் யுகபாரதி பக்கத்தில் இருக்கும்போது. ஏன்னா ரொம்ப தெளிவாக என்ன வேணும் அப்படிங்கிறத வந்து என்கிட்ட கேட்டுக்குவார். குழப்பாதீங்க சார், நீங்கள் கதை சொல்லாதீங்க முதல்ல அப்படின்றவார். அதுவே எனக்கு பெரிய சந்தோஷம். அப்புறம் அந்த பாடலோட கருத்தை மாத்திரம் சொல்லுவார். அந்த கேப்லேயே நான் கதை சொல்லிவிடுவேன், இவ்வளோ கதை வச்சுருக்கீங்களா அப்படிம்பார் அடுத்தது. ஸோ அந்த மாதிரி ஒரு சூழலை வந்து ஒரு சந்தோஷமாக்கிட்டு, ஏன்னா ஒரு ஒரு டென்ஷனான விஷயந்தான் ஒரு சாங் கம்போசிங் அப்படிங்கிறது வந்து ஒரு டென்ஷனான விஷயந்தான். அவங்க இசையமைப்பாளர் போடுற டியூன் வந்து நமக்கு பிடிச்சிருக்கணும், அது சரியாக வரணும்னா லிரிக்ஸ் சரியாக இருக்கணும். ஸோ இந்த மாதிரி ஒரு சூழலை வந்து ரொம்ப வந்து ஒரு என்ன ஒரு ப்ளசண்ட்டாக்கி ரொம்ப அங்கே ஒரு சந்தோஷமான ஒரு மூடு கொண்டு வந்து அந்த இடத்துல ஒரு நல்ல பாடல் உருவாகிறதுக்கு அத்தனை விஷயங்களும் செஞ்சு கொடுத்துருவார். ஸோ அந்த வகையில் கவிஞர் வந்து எனக்கு ரொம்ப நிறையா பிடிச்சிருக்கு. சரி, இந்த புத்தகங்களில் நிறைய விஷயங்கள் அவர் சொல்லியிருக்கிறாரு. மனிதம் அப்படிங்கிற ஒரு இதில் வந்து இவ்வளவு கராராக பேரம் பேசிய ஒருவனுக்கு கொசுறு வழங்கக்கூடிய பூக்காரம்மா அந்த நேரத்தில் நுகர வைக்கிறார் மனித வாசனையை. ஸோ இவ்வளவு பிஸியான ஷெட்யூல்லையும் வந்து இந்த மாதிரி கவிதைகள்லாம் எழுத முடிகிற பாரதியை வித்யா சாரும் இமானும் சொன்ன மாதிரி இந்த ஹாலில் மாத்திரம் இல்லை, பல இடங்களில் அவருடைய ஃபோட்டோ வரணும். இன்னும் வந்து சினிமாவுக்கு அப்பாற்பட்டு அவரே சொல்லியிருக்காரு, நான் இன்னும் நல்ல பாடலை எழுதலைன்னு, அடுத்த படத்துலையாவது எனக்கு அதை எழுதி கொடுங்க. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் அவர்கிட்டேருந்து வரணும்னு நான் எதிர்பார்க்கிறேன். இந்த விழாவுக்கு வந்திருக்க அத்தனை பேருக்கு நன்றி கூறி வணக்கம். வணக்கம்.